ஓ சரவணோ சரவணா பட் अमल वायुड कमल नापि मे मूल अमुद पाने मूल अनू अमलवायु

கமணோம் <Sýmány> எல்லையூ <Sýmány> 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 ജന ജാനും എവരും ജാനും യാനാകും ഇതീനം பாடல் எண் ஆயிரத்தி எழுபது அமலவாயு புது திருப்புகள் அமலவாயு கமலநாபிமேல் மூல அமுதபானமே மூல அனல் மூல மாசுதற்ற பிராணவாயு மேற்கொண்டு செல்லாதபடி மூலாதார கமலத்தின் மீது ஒடுங்க வைத்து அங்கனம் செய்ததின் மூலம் அமுதபானமே அமுதபானம் பருகும்படி மூல அனல் மூல மூலாகினிசுடர்விட்டுஏழ அசைவுராது பேராத விதமுமேவிசதானாலே மனம் காயம் எவி மூன்றும் சலனமில்லாமலும் அசதில் இல்லாமலும் அப்படி இப்படி நெகிழாதபடியும் நிலையிலே இருந்து ஓவாது அங்கனம் நின்ற நிலையினின்றும் நீங்காமல் அரிசதான அரிசு அதான தேன் போன்ற அல்லது அரிசம் அதான மகிழ்ச்சி தருவதான சோபான மதனாலே படிப்படியாக மேலேறும் யோக சிவயோகம் உரையாலே யமனி மோதி ஆகாச மா மனோபாவம் எளிது சால மேலாக உரையாடும் யமனையும் தாக்குவது போல மேலெழுந்து ஆகாச கமனமாம் ஆகாசம் வரைக்கும் பறந்து செல்லும் உயர் உயர பறக்கும் வேகம் வாய்ந்த மனோபாவம் மனத்தின் தன்மை சால மிகவும் எளிதான வகையிலே மேலாக உரையாடும் மேலெழுந்து அகங்காரத்துடன் பேசுகின்ற எனது யானும் வேறாகி எவரும் யாதும் யானாகும் இதய பாவனாதீத்தம் அருள்வாயே எனது என்னுடையது என்னுடையது என்னும் மமகாரமும் யானும் நான் நான் என்னும் அகங்காரமும் புறப்பற்று அகப்பற்று இரண்டும் வேறாகி நீங்கி எவரும் யாதும் யானாகும் பிறர் யாவரும் பிற பொருள்கள் யாவையும் யானேயாகும் நானே என்னும் அருமையுடன் பாவிக்கும் உயர்நிலையை அடைந்து விளங்குவதான இதயபாவனாதீத்தம் மனோபாவன அதித்த நிலையை மனோபாவத்துக்கு எட்டாத பெருநிலையை தந்தருளுவாயாக விமலை தோடி மீதோடு யமுனி போல ஓர் ஏழு விபுத மேகமே போல உலகேழும் விமலை பரிசுத்தமான தேவி பார்வதி தேவியின் தோடி மீதோடு தொடி என்னும் கைவளையினின்றும் கைகளினின்றும் மேலெழுந்து ஓடிவந்த யமுனி நதி போலவும் ஒப்பற்ற ஏழு விபுத எங்கும் வியாபிக்கும் தன்மை வாய்ந்த மேகங்களைப் போலவும் உலகங்கள் ஏழின் ஏழு உலகங்களின் விரிவு காணும் மாமாயன் முடிய நீளு மா போல வெகுவித முக ஆகாய பதம் ஓடி விரிவு காணம் பரப்பையும் காணவல்ல கருணிரும் வாய்ந்த திருமால் முடிய நீளுமாறு அண்டங்கள் முழுமையும் இட்டும்படியாக விஸ்வரூபம் எடுத்தது போலவும் வெகுவித முக ஆகாய பதம் ஓடி பல திசைகளின் அளவுக்கும் ஆகாய அளவுக்கும் ஓடிச் சென்று கமலயோனி வீடான ககன கோோள மீதோடு கலப நீல மாயூர இளையோனே திருமாலின் உந்தி தாமரையிலே உதித்த பிரம்மாவின் வீடான இருப்பிடமான விண்ணில் உள்ள மண்டலத்தின் மீதும் ஓடுகின்ற நீல கலப கலபமாயூர நீலத்தொகை விளங்கும் வாகனனே இன்றும் இளையவனே கருணை மேகமே தூய கருணைவாரியே ஈழில் மேருவே தேவர் பெருமாளே கருணை மேகமே பரிசுத்தமான கருணைக்கடலே முடிவில்லாத கருணை பெருமலையே தேவர்களின் பெருமாளே என்னுடையது என்னுடையது என்னும் மமகாரமும் நான் யான் என்னும் அகங்காரமும் நீங்கி பிறர் யாவரும் பிற பொருள்கள் எவையும் நானே என்று பாவிக்கும் உயர்நிலையை அடைந்து விளங்குவதான மனோபாவ அதித்த நிலையை எனக்கு தந்தருளுவாயாக தொடி என்பது தோடி என்று சொல்லப்பட்டிருக்கிறது இங்கு தொடியை அணிந்த கைக்கு பெயராக வந்துள்ளது உமாதேவியார் சிவபெருமான் திருக்கண் புதைத்து எடுத்த காலத்து கைகள் இரண்டினும் வியர்வை உண்டாகி பத்து விரல் வழியாலும் விரிந்த கங்கை முதலிய நதிகளுள் யமுனி ஒன்று அது கருநிறமுடையது